நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 2, 2025 கும்ப ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கும்பராசிக்காரங்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அருமையான நாளாக இருக்க போகிறது. ஜென்மச்சனி முடிஞ்சிருச்சு, இனிமேல் உங்களுக்கு பாதசனி மட்டும்தான், சரிங்களா? அதனால் உங்கள் மனசு ஒரு விதமான ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனில் நீங்கள் இருப்பீங்க. மாற்றங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நடக்கப் போகிறது, சரிங்களா? முதல்ல என்ன ஆகும் அப்படின்னா, தொழில் மாற்றம் நடக்கும். பழைய நிறுவனத்தில் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஏன்டா இங்கே வேலை செய்கிறோம், நமக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, வேலைக்கான சரியான சம்பளம் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மாற்றங்கள் வந்து அது டக்குன்னு போயிருங்க. வேற ஒரு நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும், மனசு நிம்மதியாக அங்கே இருந்து உங்களால் வேலை செய்ய முடியும், சரிங்களா? ஸோ அதனால் இப்போ வரக்கூடிய எந்த ஒரு மாற்றத்தையுமே நீங்கள் ஏற்றுக்கணும். அந்த மாற்றத்தின் மூலமான உங்களுடைய எதிர்காலமே வாழ்க்கை மாறப்போகுது. ஸோ மன மகிழ்ச்சியோடு இருங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு மன பலமும் தைரியமும் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், சரிங்களா? கும்பராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் உச்சமாக இருக்கிறதுனால இன்றைக்கி தாயாரின் வழியான சொத்துக்கள் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். அவர்களுடைய ஆசீர்வாதம் முழுக்கமாக கிடைக்கும். தாயாருடைய அன்பு இன்றைக்கி கும்பராசிக்காரங்க நிச்சயமாக உண்டு, சரிங்களா? இனிமேல் வாழ்க்கையில் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த எல்லா விதமான தடைகளும் ஓடி போக போகுது. நல்ல சம்பள உயர்வு உண்டு, திடீர் பணவரவு உண்டு, அதிர்ஷ்டம் வேலை செய்யும், சரிங்களா? துன்பங்கள் குறையும். கடன்காரங்க உங்களை தொல்லை பண்ணிட்டு இருந்தாங்களே, அது எல்லா கடன்காரனும் ஓடி போயிடுவாங்க. அந்த கடனை கட்டுற அளவுக்கு உங்களுக்கு பண வரவு நிச்சயமாக ஏற்படும், சரிங்களா? இப்போ வரக்கூடிய ஏதாவது ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கோங்க. அந்த மாற்றம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய எல்லா விதமான சுப காரியங்களும் நடக்கும். திருமண விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், சரிங்களா? கணவன் மனைவிக்கு இடையே விட அன்னோனியம் பெருகும். கும்பராசிக்கு இதுமேலே நெகட்டிவே கிடையாது, ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் தான். இன்றைக்கி உங்கள் மனசை சந்தோஷப்படுற மாதிரியான சம்பவங்கள் மட்டுமே நடக்கும், சரிங்களா? நன்றி, வணக்கம்.